உயிர் கருவிகளின் துணை கொண்டு சுட்டி அறியக்கூடிய பாசஞானத்தாலையும் தனக்கு மேலான அறிவு பொருளாக பரம்பொருள் இருக்கும்போது தன்னையே பரம்பொருளாக கருதும் குறைபாடுடைய அறிவாகிய பசுஞானத்தாலையும் இறைவனை அறிய முடியாது. சரி, அவரை எப்படித்தான் அறியறதுன்னா, எட்டாஞ்சூத்திரத்துல சிவமே குருவாக வந்து உணர்த்தினார, அந்த சிவஞானத்தில் அடங்கி இருந்து தன் உயிரறிவில் அவனை தரிசிக்கலாம். இது நாள் வரைக்கும் கருவிகளின் துணை கொண்டு உலகத்தை அறிந்த உயிர் இப்போ திருவருளின் துணை கொண்டு சிவத்தை அறிந்து அனுபவிக்கும். சரி, இதுவே நிலையா இருக்குமான்னு கேட்டா, உயிர் பல பிறவிகளில் உள்ள பழக்கத்தால மறுபடியும் கருவிகளோடு கூடி இந்த உலகத்தையே அறிய முற்படும். இதை தவிர்ப்பதற்கும் நிலையான சிவக்காட்சியை அடைவதற்கும் குருநாதர் முக்தி பஞ்சாக்கரம் எனும் அஞ்செழுத்தை உபதேசித்து இந்த உலகப் பொருட்களெல்லாம் ஒரு கால எல்லையில காணல் நீர் போல அழிஞ்சு போகும், அதனால அதை விட்டு நீங்கி நிலையான சிவத்தை அறியும் வழியை காட்டுகிறார் என்பதை விளக்க வந்தது இந்த சூத்திரம். ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உராத்துணை தேர்த்தன பாசம் ஒருவ தன்னிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம் 9ஆம் சூத்திரம்.